சிட்டி டாட் காம் பெருமையுடன் வழங்கும் ஸ்ரீ மாதுரி நகர் கிருகம்பாக்கம் சென்னை போரூர் அருகில் டிஎல்எஃப் ஐடி பார்க் அருகில் இருக்கக்கூடிய கிருகம்பாக்கத்தில் நம்மளோட புதிய சிஎம்டிஏ ரேரா அப்ரூவ்டு வீட்டுமனைகளை இன்றைக்கு வந்து அனைவரின் முன்னிலையில் துவங்கியிருக்கிறோம் சிட்டி ப்ராப்பர்டீஸ் டாட் 106 நூற்றி ஆறாவது இது ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இரண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து பட்ஜெட் வீட்டுமனைகளை சென்னை மற்றும் புறநகரில் வந்து நாலாயிரத்துக்கு மேற்பட்ட கஸ்டமர்களுக்கு கொடுத்து அவங்க வந்து நல்ல முறையில் வீடு கட்டி ரொம்ப சந்தோஷமான முறையில் நம்மளோட நிறுவனத்தில் வீட்டுமனைகள் வாங்கி பயனடைஞ்சிருக்காங்க மெட்ராசிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் டாட் காமோட இந்த நூற்றி ஆறாவது ப்ராஜெக்ட் ஸ்ரீ மாதுரி நகர் கிருகம்பாக்கம் ஒரு சிஎம்டிஏ ரேரா அப்ரூவ்டு ப்ராஜெக்ட் நாற்பத்தேழு வீட்டு மனைகள் இங்க ஒரு சதுரடி விலை நாலாயிரத்தி ஐநூறுரூபா அப்படின்றது இது பண்ணியிருக்கோம் துவக்க விழா சலுகையாக மனை முன்பதிவு செய்யும் அனைவருக்குமே ஏசி வந்து ஃப்ரீ வந்து கொடுத்துருக்கோம் சென்னை அருகில் இந்த மாதிரி ஒரு பட்ஜெட்டான ஒரு ப்ராஜெக்ட் வந்து நம்மளோட ஸ்ரீ மாதுரி நகர் ஓகே இந்த ஒரு ப்ராஜெக்ட் வந்து இன்றைக்கி எல்லாருமே வருகை தந்து நம்ம வீட்டு வீட்டுமனைகளை முன்பதிவு செய்கிறாங்க இதோடய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஸ்மால் பிளாட்ஸ் ஒரு எழுநூறு சதுரடியிலருந்து ஆயிரத்தி இரநூறு சதுரடியில் எளிய நடுத்தர மக்கள் வாங்கக்கூடிய வகையில் வந்து இந்த ஒரு சைட் வந்து நம்ம வச்சுருக்கோம் எக்ஸலண்ட் கிரவுண்ட் வாட்டர் ஏன்னா இந்த பக்கத்தில் செம்பரம்பாக்கம் இருக்கிறதுனால ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ரேடியஸில் இருக்க எல்லா இடங்களுமே வாட்டர் டேபிள் வந்து நல்லாயிருக்கும் அந்த அடிப்படையில் தண்ணி வந்து நல்லாயிருக்கும் அண்டு ரோடு கனெக்டிவிட்டி அண்டு சுற்றி வீடுகள்லாம் இருக்கிறதுனால ஸோ இந்த இடத்துல மக்கள் வந்து உடனே வீடு கட்டி கூடியிடலாம் ஸோ இது கேட்டர் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட் மாதிரி எல்லா வித சலுகைகளும் நாங்களே ரெடி பண்ணி பண்ணித்தரோம் பிளாக் பிளாக்டாப் ரோடை இபி அண்டு வாட்டர் ஃபெசிலிட்டி இது எல்லாமே பண்ணித்தரோம் மனைவி வாங்குறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜ் பேங்க் லோன் தரும் அதே மாதிரி வீடு கட்டுறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிளாட் ப்ளஸ் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு உண்டான லோன் பில்டிங் பிளான் அப்ரூவல் அண்டு அனைத்து விதமான சர்வீசஸுமே மனை வாங்குறதுலருந்து கிரக பிரவேசம் வரைக்கும் எங்களோட நிறுவனத்தில் ஒரு வேலிட வேல்யூபிள் சர்வீஸாக நாங்கள் கொடுத்துட்ருக்கோம் பல வருடங்களாக அதனால தான் மெட்ராசிட்டி ப்ராப்பர்ட்டிஸில் வந்து மனை வாங்குறவங்களுக்கு நிறைய ஒரு பெனிஃபிட்ஸ்ன்றது இருக்குது அதில் மேஜர் பெனிஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன ரேட்டுக்கு வாங்குகிறாங்களோ அதில் எயிட்டி பர்சென்டேஜ் பேங்க் லோன் எலிஜிபிலிட்டி இருக்குது ஸோ வந்து சேல் அக்ரிமெண்ட்டாகவும் டெவலப்மெண்ட் அக்ரிமெண்ட்டாகவும் சேர்த்து அவங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டி க்ரியேட் பண்ணித்தரோம் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீ வந்து கம்மியான முறையில் அவங்களுக்கு பண்ணித்தரோம் அண்டு உடனே வீடு கட்டுறதுக்கு உண்டான அனைத்து விதமான வாய்ப்புகளும் வழிமுறைகளையும் நாங்கள் க்ரியேட் பண்ணித்தரோம் ஸோ வந்து சென்னையில் வந்து மெட்ராசிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் தற்போது ஒரு பதினஞ்சுக்கு மேற்பட்ட ப்ராஜெக்ட் பல்வேறு இடங்களில் பண்ணிட்டுருக்கோம் ஸோ கிருகம்பாக்கம்லேயே நிறைய ப்ராஜெக்ட் இருக்குது அண்டு மாங்காடு பூந்தமல்லி நசரத் பேட்டை திருநின்ற ஊர் அருகில் அகைன் ஒரு அஞ்சாறு ப்ராஜெக்ட் இருக்குது திருவள்ளூரில் இருக்குது படப்பை அண்டு காட்டாங்கலத்தூர் இந்த மாதிரி பல்வேறு இடங்களில் வந்து நம்மளோட வீட்டு மனைகள் வந்து தற்போது போயிட்டுருக்கு ஸோ அதனால் வந்து என்னென்னா வாங் நம்மளோட விளம்பரம் பார்க்கக்கூடிய கஸ்டமரோ இல்லை வந்து சென்னையில் வீட்டு மனை வாங்கணும் அப்படின்னு தமிழ்நாட்டில் யார் நினச்சாலும் பல்வேறு இடங்களில் எங்களோட ப்ராஜெக்ட்ஸ் இருக்கிறதுனால அது ஒரு பெனிஃபிட்டு அண்டு குறைஞ்ச அமௌண்ட்டில் நிறைய இடங்களில் நம்ம வந்து ப்ராஜெக்ட் வந்து வீட்டு மனை மட்டும் இல்லாமல் தனி வீடுகளும் கொடுக்குறோம் அது ஒரு ஸ்பெஷாலிட்டி முப்பத்தி நாலு லட்சமும் ஐம்பத்தி ஆறு லட்சம் முப்பத்தஞ்சு லட்சமும் ஐம்பத்தாறு லட்சம் தனி தனி வீடுன்னு சொல்லி எத்தனை ஸ்கொயர் ஃபீட்டில் இது எல்லாமே டபுள் பெட்ரூம் இது எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் வித் கார் பார்க்கிங் வந்து நம்ம வந்து தரோம் அண்டு கஸ்டமைஸ்டு வந்து இங்கே வந்து பண்ணிக்கலாம் என்னென்னா மனைகளாக வாங்குறதுனால அவங்களுக்கு ஒன் பெட்ரூம் டூ பெட்ரூம் த்ரீ பெட்ரூம் டியூப்ளெக்ஸை அவங்களோட பட்ஜெட் கேத்த மாதிரி அவங்களோட வீட்டு மனைகளை வந்து வாங்கி அவங்க கட்டலாம் அது வந்து மெட்ராசிட்டி ப்ராப்பர்டீஸ் டாட் காம்கிலேயே அவங்க வந்து அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கான்ட்ராக்ட் கொடுக்கும்போது நாமினல் பட்ஜெட் ஒரு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் பர் ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம எல்லாமே பண்ணித்தரோம் ஸோ மனை வாங்கி வீடு கட்டுறவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இன்ஃபர்மேஷன் என்னென்னா இந்த மாதிரி ஒரு இடத்துல மனை வாங்கி வீடு கட்டும்போது ஒரு எட்டுலேருந்து பதினஞ்சு லட்ச ரூபா மிச்சப்படுத்தலாம் அது என்னென்ன முறையில்னா ஒன்று ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீலில் நைன் பர்சன்டேஜ் இன்றைக்கி வந்து பில்டிங்க்கும் ஒம்பது பர்சன்டேஜ் கட்டணுன்ட்டு அரசாங்கம் வந்து ஒரு ஃபீஸ் வச்சுருக்காங்க அந்த இது வந்து வேவர் கிடைக்கும் அதேமாதிரி ஜிஎஸ்டி ஒரு பில்டர் கட்டி போது அவர் வந்து ஒரு ப்ராஃபிட் வச்சு தான் விற்க முடியும் ஸோ அந்த வந்து பெனிஃபிட் இது பண்ணலாம் நாலாவது வந்து குவாலிட்டி அஷ்யூர் பண்ணலாம் அஞ்சாவது வந்து அவங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட வீடை வந்து வடிவமைச்சிக்கலாம் அதற்குண்டான அனைத்து விதமான சப்போர்ட்டும் வந்து மெட்ராசிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் மனை வாங்குறதுலேருந்து கிரகப்பிரவேசம் பண்ணுற வரைக்கும் அனைத்து விதமான உதவிகளும் நாங்கள் செய்கிறோம் ஒரு சில பேருக்கு வந்து பேங்க் லோன் எலிஜிபிலிட்டி இல்லாமல் இருக்கும் சிவில் காரணம் அவர் வந்து ஐடியோட டாக்குமெண்ட்ஸ் கரெக்டாக இல்லாமல் இருக்கக்கூடிய வகையில் லோன் எலிஜிபிலிட்டி இல்லாதவங்களுக்கும் மெட்ராசிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஸ்கீம் வந்து தரும் ஐம்பது சதவீதம் முன்பணம் செலுத்தி பத்திரப்பதிவு செஞ்சுக்கலாம் மீதமுள்ள தொகை வந்து மூன்று வருடத்துலேருந்து ஏழு வருட மாத தவணையில் கொடுக்குறோம் ஸோ மெட்ராசிட்டி ப்ராப்பர்டிஸ் ஒரு ஒரு எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் வீட்டுமனைகளை சென்னையில் பல்வேறு இடங்களில் அமைச்சு ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி தருது ஸோ இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நேர்கள் இந்த ஸ்ரீ மாதுரி நகர் கிருகம்பாக்கம் இந்த சைட்டுக்கு வந்து பாருங்கள் ஆர் சென்னையில் எங்கே உங்களுக்கு வீட்டு மனைகள் தேவைப்படுதோ எங்களோட வெப்சைட்லேயோ இல்லை சோஷியல் நெட்ஒர்க் பிளாட்ஃபார்ம்லேயோ நீங்கள் விசிட் பண்ணும்போது எல்லா வித தகவலும் உங்களுக்கு அதில் கிடைக்கும் அண்டு உங்களோட பட்ஜெட் கேட்டுற மாதிரி உங்களோட மனையோ அல்லது தனி வீடோ அல்லது முதலீடோ செய்யணும் அப்படின்னா ஒரு சிறந்த நிறுவனம் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் டாட் காம் ஆரம்ப அறிமுக சலுகை கொடுக்குறீங்க இன்றைக்கி வந்து இனாகரல் ஆஃபர் வந்து என்னென்னா மனை வாங்கக்கூடிய அனைவர்களுக்குமே ஒன் பாயிண்ட் ஃபைவ் டன் ஏசி வந்து நம்ம வந்து கொடுக்குறோம் அது ஒரு பெனிஃபிட்டாக இன்றைக்கி ப்ரீ லான்ச் ஆஃபரில் நம்ம கொடுத்துட்ருக்கோம் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீ நைன் பர்சன்டேஜ் ஆன் கைட்லைன் வேல்யூ ஓகே கைட்லைன் வேலியூ வந்து என்ன ஒரு பெனிஃபிட்னா எம்சிபி எம்சிபிகையில் இப்போ ஒரு நாலாயிரத்து ஐநூறுவா ஒரு சதுரடி இருக்குன்னா ரெண்டாயிரத்து ஐநூறுவா கைட்லைன் வேலியூவாக பிரிச்சிட்டு ரெண்டாயிரூவா டெவலப்மெண்ட் சார்ஜஸ் வந்து நம்ம பண்ணுறோம் ஸோ அந்த விதத்தில் கஸ்டமருக்கு வந்து நைன் பர்சன்டேஜ் வந்து சேவ் பண்ணலாம் ஸோ அது ஒரு பெனிஃபிட் நம்ம கையில் இருக்குது அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மெட்ராசிட்டி ப்ராப்பர்ட்டிஸில் தற்போது வந்து நைன் ஹண்ட்ரட் ருப்பீஸ்லருந்து செவன் தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது இடத்துக்கு ஏற்ற மாதிரி ரேட் வந்து மாறுபட்டுட்டே இருக்கும் ஸோ வந்து ஒரு புதிய வீட்டுமனை வந்து செய்யும்போது ஒரு டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பண்ணி அண்டு எல்லா வித விஷயங்களும் பண்ணும்போது காஸ்ட் வந்து இருக்குது காஸ்ட் வந்து பொறுத்த வரைக்கும் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸில் காம்பட்டேட்டிவாக இருக்கும் அந்த காம்பட்டேட்டிவ்ன்றது என்னென்னா சுற்றி இருக்கக்கூடிய ஒரு சேல் நடக்கூடிய ஒரு லே அவுட் ஒரு பில்டர் இருக்காங்கன்னா அவங்களோட ஒரு கம்மியான விரைவில் இருக்கும் ஸோ வந்து எங்களோட நிறுவனம் எப்பவுமே சொல்கிறது என்னென்னா இன்றைய வீட்டுமனை நாளைய எதிர்காலம் ஓகே ஸோ இன்றைக்கி வந்து லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது ஒரு நல்ல ஃப்யூச்சரில் பெனிஃபிட்டபுளாக இருக்கும் ஐ ஐந்து வருடத்துக்கு முன்னாடி நம்ம கையில் வாங்கின அனைத்து கஸ்டமருக்குமே இன்றைக்கி டபுளாகவும் இல்லை ஒன்றரை மடங்கு உயர்ந்திருக்கு ஸோ அது வந்து த பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ஆன் ஏர்த் இஸ் எர்த் வாங்க ஸோ அந்த விதத்தில் மெட்ராசிட்டி ப்ராப்பர்ட்டிஸில் வாங்கக்கூடிய அனைவருக்குமே நல்ல ஒரு வளர்ச்சி வந்து அவங்களுக்கு நல்ல ஒரு அப்ரிசியேஷன்ன்றது இருக்கும் மாதிரி ட்ரீம் பிளாட் மேக் யூர் ஸ்வீட் ஹோம் அப்படின்ற ஒரு கான்செப்டை நாங்கள் இது பண்ணுறோம் ஓகே நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான மனை வாங்கி உங்களோட அழகிய வீடை வந்து நீங்கள் கட்டிக்கலாம் ஸோ அதுக்குண்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எங்கள் கையில் இருக்குது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சென்னை சுட்டு வட்டாரத்தில் ஒரு எழுநூறு மனைகள் வச்சுருக்கோம் வேரியஸ் பட்ஜெட்டில் இருக்குது பேங்க் லோன் மூலியமாகவும் வாங்கலாம் பேங்க் லோன் எலிஜிபிலிட்டி இல்லாதவர்கள் எங்கள் கையில் இஎம்ஐ ஸ்கீம்லேயும் வாங்கிக்கலாம் ஆரம்பித்தாலே தண்ணி வந்து அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சிட்டி உள்ள ஒரு கஞ்சஸ்டடான இருக்கிற ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் டேபிள் வந்து குறைஞ்சிட்ருக்கும் ஸோ இது வந்து சிட்டி புறநகரில் பொறுத்த வரைக்கும் அடுத்த பத்து வருடத்திற்கு வந்து வாட்டர் ஸ்கேர்சிட்டி இருக்காது சிட்டி உள்ளே தான் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு தண்ணி வந்து எடுத்துகிட்டு வரணும்னும்போது மெட்ரோவில் ஒரு லிமிட்டடாக தான் கூடிய வாய்ப்புகள் இருக்கும் ஸோ இது வந்து புறநகரில் வந்து இன்றைக்கி வந்து ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து மக்கள் வந்து தேர்ந்தெடுக்கலாம் புறநகரில் வரும்போது அவங்களுக்கு சுற்றுச்சூழலும் இந்த மாதிரி வந்து காற்று மாசுபாடு ஆறு வந்து வாட்டர் ப்ராப்ளம் இதெல்லாமே இருக்காது ஓகே பட் இது வந்து அவங்களோட தேவைக்கேற்ற மாதிரி அவங்களோட இடத்த சூஸ் பண்ணணும் பட் வாட்டர் பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல ஒரு டுவெண்ட்டி ஃபீட்லேருந்து தேர்ட்டி ஃபீட்டில் வாட்டர் டேபிள் இருக்குது லோன் ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஃபார்மலி எல்லா பேங்க்லேயுமே டை அப் பண்ணியிருக்கோம் ஸோ ரெப்யூட்டட் பேங்க்ஸில் எல்லாருமே லோன் வந்து கொடுக்குறாங்க அண்டு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் பேங்க் லோன் எலிஜிபிலிட்டி நாங்கள் வாங்கித்தரோம் போக்குவரத்து டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து வளர்ச்சின்றது வந்து ப்ராக்ரெசிவாக இருக்கும் அது எப்படின்னா மக்கள் குடியேற குடியேற வளர்ச்சிகள் ஏற்பட்டுகிட்டே இருக்கும் ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு சிக்ஸ்டி ஃபீட் ரோடு வந்து ஒரு க்ரிட் ஆஃப் ரோடு வந்து ப்ரொப்போசல் இருக்குது நம்மளோட பக்கத்துலேயே ஸோ இங்கே பேரலாக இன்னொரு ரோடு வந்து இருக்குது எல்லாமே சிக்ஸ்டி ஃபீட் ரோடு ஸோ வந்து மக்களோட டென்சிட்டி பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆகும்போது மினி பஸ்ஸோ ஆர் பெரிய பஸ்ஸோ வந்து போகிறதுக்கு நான் வாய்ப்புகள் இருக்குது ஸோ நம்மளோட சைட்டில் இருந்து ஒரு டென் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ட்ராவலிங்கில் வந்து டிஎல்எஃப் ஐடி பார்க் இருக்குது இந்த சைடில் குன்றத்தூர் மாங்காடு அண்டு ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டல் எல்லாமே வந்து ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸில் ட்ராவல் பண்ணி ரீச் ஆகக்கூடிய லெவலில் இருக்குது ட்ரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் நியர்பை வந்து போரூர் குன்றத்தூர் மெயின் ரோடும் அண்டு வந்து பல்லாவரம் ரோடு இந்த ரெண்டுத்துக்கும் இன்பிட்வீனில் இந்த சைட் இருக்குது போத் சைடு வந்து போகிறதுக்குன்னான அனைத்து விதமான ரோடு ஆக்சஸ் வந்து அவைலபிள் இருக்குது